புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் உள்ள புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மத்திய அரசு இளைஞர் நலம் விளையாட்டுத்துறை அனுமதியுடன் நடைபெற்ற எஸ்ஜிஏடிஎஃப் தேசிய தற்காப்பு கலைகள் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரு தினங்களாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாண்டிச்சேரி மாநில அரசின் கூட்டுறவு மற்றும் நுகர்பொருள் துறை அமைச்சர் திருமுருகன் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த போட்டிகளில் கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் உள்ள புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் பங்கேற்ற போட்டிகளில் ஐந்து வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை பல்வேறு எடை பிரிவுகளாக இரண்டு நாட்கள் நடைபெற்ற கராத்தே, சிலம்பம், நடனம் ஆகிய போட்டிகளில் ஒண்டிப்புதூர் புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியைச் சேர்ந்த பத்து மாணவர்கள் முதல் பரிசாக தங்க பதக்கமும், இரண்டாவது பரிசாக பனிரண்டு மாணவர்கள் வெள்ளிப் பதக்கமும், மூன்றாவது பரிசாக பதிமூன்று மாணவர்கள் வெண்கலப் பதக்கமும் மொத்தம் முப்பத்தி ஐந்து பதக்கங்கள் வென்று சாதனை படைத்து ஒண்டிப்புதூர் புனித ஜோசப் மெட்ரிக் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் சர்வதேச போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பயிற்சியாளர்கள் ஷிஹான் சிரில் வினோத், சென்சாய் கோகுலகிருஷ்ணன் ஆகியோருக்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்தந்தை கிருபாகரநாதன் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சக ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் நாளில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காரைக்காலிலே School Development Games and Authority Foundation நடத்திய தேசிய அளவிலான போட்டியிலே நம்முடைய பள்ளி புனித வளனார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே பிள்ளைகள் பங்கேற்று சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தி நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். பத்து தங்க பதக்கங்கள், பனிரெண்டு வெள்ளி பதக்கங்கள், பதிமூன்று வெண்கலப் பதக்கங்கள் என்று தேசிய அளவிலே நம்முடைய பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்று வெற்றிகளை குவித்து நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலை வேளையிலே நம்முடைய பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும், இதை பங்கேற்று வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பள்ளியினுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், உடன்பணியாளர்கள் அனைவருடைய சார்பாக அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்வதை மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதோடு கூட இந்த பிள்ளைகளுக்கு சரியான பயிற்சி பயிற்சியை கொடுத்த கராத்தே ஆசிரியர், சிலம்பம் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த வேளையிலே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிள்ளைகள் தொடர்ந்து தம்முடைய வாழ்விலே முன்னேறவும் வாழ்விலே வெற்றி பெறவும் நாங்கள் இந்த வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு சார் இந்த இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
என்னுடைய பள்ளி பார்த்தீங்கன்னா அதிக அளவில் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நாங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். கல்வி மட்டும் இல்லை, அதை தாண்டி இன்னும் அதிகமாக பிள்ளைகள் அனைவருமே ஏதாவது ஒரு திறனில் செழித்தோங்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சிறப்பான பயிற்சிகள் நம்முடைய பள்ளி பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கான முக்கியத்துவத்தை அதிகமாக நீங்கள் கொடுக்குறோம், நம்ம பள்ளியில் கொடுக்குறோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டோட வராங்களா சார்?
நிறைய பிள்ளைகள் நிறைய விதத்திலே பா பங்கெடுக்கின்றார்கள். இது ஒரு வெளிப்பாடு தான். சிலம்பம் அப்புறம் கராத்தேங்கிறது ஒரு வெளிப்பாடு தான். ஆனால் நம்முடைய பள்ளியில் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய வச்சுருக்கிறோம். லாங்குவேஜ் அகாடமிஸ் இருக்குது. எல்லா விதமான போட்டிகளிலும் பங்கேற்க அந்த பிள்ளைகள் எல்லாம் அனுமதிக்கப்படுகின்றார்கள். நிறைய போ செல்லுகின்ற இடங்கள் எல்லாமே நம்முடைய பள்ளிகள் பள்ளி மாணவர்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.